இந்த உலகம், நீ நம்பி இருக்கிற உலகம் உன்னை ஒரு நாள் கைவிடும். நீ பிடித்துக் கொண்டு இருக்கிறதான காரியங்கள் ஒரு நாள் உன் கையிலே இருந்து நழுவி போய்விடும். நீ தனிமையாக்கப்படுவாய். உதவுவார் அற்று கைவிடப்பட்ட நிலையிலே இனி வாழ்ந்து என்ன பிரயோஜனம் என்று நீ தற்கொலையை நாடி ஓடுகிறவனாய் மாறிவிடுவாய். ஆனால் இயேசுவை நோக்கி, இயேசுவை மாத்திரம் நீ உறுதியாய் பிடித்துக் கொண்டிருப்பாய் என்று சொன்னால், உனக்கு எதிராக பெருவெள்ளம் போல சாத்தான் வந்தாலும், முன்னும் பின்னும் மேலும் கீழும் இடதுபுறமும் வலதுபுறமும் பல பக்கத்தால் நெருக்கப்பட்டாலும், உனக்கு உதவுவார் யார் இல்லாமல் போனாலும், என் ஆண்டவர் இயேசு மாத்திரம் உன்னோடு கூட இருந்தார் எவருமே உன்னை அசைக்க முடியாது என்று சொல்லுகிறேன். எவருமே உன்னை அசைக்க முடியாது. உனக்கு எதிராக எழும்புகிறவர்கள் உன் பாதத்திலே வந்து விழுவார்கள். உனக்கு எதிராக உருவாக்கப்படுகிற எந்த ஒரு ஆயுதமும் வாய்க்காதே போகும். உன் பக்கத்திலே 1000 பேர் விழலாம், வலது பக்கத்திலே 10,000 பேர் விழலாம், ஆனால் எதுவும் உன்னை சேதப்படுத்த முடியாது. பகலிலே பறக்கிற அம்பாய் இருக்கட்டும், இரவிலே நடமாடுகிற எபோலா கொள்ளை நோயாய் இருக்கட்டும், எதுவும் உன்னை தொட முடியாது, எதுவும் உன்னை தொட முடியாது. ஏனென்றால் என் ஆண்டவர் இயேசு உன்னை சூழ பாளையம் இறங்கி இருக்கிறார். அவர்தான் உன்னுடைய பாதுகாப்பு, அவர்தான் உன்னுடைய வாழ்க்கையின் நிறைவு, அவர் உன்னுடைய வாழ்க்கையின் சமாதானம். உனக்கு எல்லாமே அவர்தான். இயேசுவை மாத்திரம் உறுதியாய் பிடித்துக் கொண்டால் உன் வாழ்க்கையில வெற்றி இருக்கிறது. விசுவாச கரங்களை தட்டி ஆமென் சொல்ல மாட்டீங்களா? ஓ! சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாரும் இல்லை. அள்ளிக்கொள்ளே. சொல்லுங்க சொல்லுங்க. உம்மை விட ஏதும் இல்லை. சபையா சொல்லுங்க. சொந்தம் என்று சொல்லிக்கொள்ளு. எஸ் லார்ட். யாரும் இல்லை, அவர் ஒருவர் தான், அவர் ஒருவர் தான், அவர் ஒருவர் தான். ஓ yes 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 yes. உன் கணவன் உன்னை கைவிடலாம், நீ நம்பி இருக்கிற உன் மனைவி கைவிடலாம், நீ பெற்ற உன் சொந்த பிள்ளைகள் உன்னை கைவிடலாம், ஆனால் இயேசு உன்னை கைவிடுவதில்லை. இயேசு உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லுகிறேன். ஹல்லேலூயா. உம் கிருபையினால் நான் பிழைத்துக் கொண்டேன், உம் பாசத்தினால் நான் திகைத்து போனேன், நான் திகைத்து போனேன், நான் திகைத்து போனேன். உம் கிருபையினால் நான் பிழைத்துக் கொண்டேன். உம் பாசத்தினால் நான் பிழைத்துக் கொண்டேன். நான் திகைத்து போனேன், நான் திகைத்து போனேன். சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாரும் இல்லை. சொத்து சொத்து சொத்து, ஓ பணம் ஒரு நாள் கரைந்து போய்விடும். உன் தங்கம் ஒரு நாள் மறைந்து போய்விடும். ஆனால் இயேசுவின் பொக்கிஷம் ஒரு நாளும் உன்னை விட்டு மாறாது. ஹல்லேலூயா. அந்த பொக்கிஷத்தை யாராகிலும் உன்னிடத்திலிருந்து பறித்துக் கொள்ள முடியாது. அது விலையேறப்பட்ட பொக்கிஷமாய் இருக்கிறது. ஓ ஹல்லேலூயா, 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 ஹல்லே ஷாலோம் யெருஷலேம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஷாலோம் ஷாலோம் ஜெருசலேம். சொல்லுங்க ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஷாலோம் ஷாலோம் ஜெருசலேம். உம்மை விட இல்லை, உம்மை விட யாரும் இல்லை. சொத்து என்று அள்ளிக்கொள்ள உம்மை விட ஏதும் இல்லை. சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாரும் இல்லை. சொத்து என்று சொல்லிக்கொள்ள. ஓ ஹல்லேலூயா.